நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது படையப்பா ஜோதிட வீடியோ சேனல் வாயிலாக இன்று நாம் பார்க்கக்கூடிய காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்மானா என்ன, கர்ம வினைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கர்மானா வந்து பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியங்களை தொகுப்பு தான் வந்து கர்மான்னு சொல்லுவோம். இந்த கர்மா வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீத கர்மா, இன்னொன்று பிராப்த கர்மா, ஒன்று ஆகமி கர்மா, இல்லை நித்திய கர்மா. ரெண்டு ஆகமி கர்மாவும் நித்திய கர்மாவும் ஒன்று தான். சஞ்சீத கர்மான்றது பார்த்தீங்கன்னா முப்பிறவிகள் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா பிறவிகளுடைய பாவ புண்ணியங்கள் தொகுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீத கர்மா. பிராப்த கர்மான்னு வந்து பார்க்கும்போது இப்பிறவியில் நாம் அனுபவிக்கக்கூடிய நல்வினை தீமைகளை தான் வந்து பார்க்கும்போது பிராப்த கர்மான்னு சொல்லுவோம். இந்த பிராப்த கர்மான்னு வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவ கர்மாவில் இருக்கக்கூடிய ஒரு வித பாட்டத்தை இந்த இதில் நம்ம அனுபவிப்போம். ஆகமியம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நித்திய கர்மான்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்பிறவியில் நாம் செய்யக்கூடிய நல்வினை தீவினை தொகுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகமிய கர்மான்னு சொல்லுவோம். சரி, இந்த கர்ம வினையை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ண முடியும்? முழுமையாக நீங்கமான முழுமையாக நீங்க முடியாது, ஆனால் குறைக்கலாம். இதுக்கு என்ன விதமான விஷயங்கள் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு உதவி செய்வது. அந்த கோயில் ஏதாவது பொருளாதாரம் செய்கிறாங்க, ஏதாவது வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோசாலை, பசுமாடு சொல்லுவாங்க. கோசாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுமாடுகளுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கலாம், அதுக்கு தேவையான என்ன பண்ணணும் பண்ணலாம். அதுக்கடுத்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா தியானம், யோகம், இதை சார்ந்த வழிகளில் வந்து பார்க்கும்போது இந்த கர்மாவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதுக்கடுத்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா தானத்தில் அன்னதானம் ரொம்ப சிறந்து அன்னதானம் அதிகமாக செஞ்சீங்கனாலுமே இந்த கர்ம வினை கொஞ்சம் குறையும். இதை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்பிரிவில் எல்லாம் நல்லதாக செஞ்சிருக்கேன், நான் எந்த விதமான பாவம் செய்யலாம், ஆனால் நிறைய விதமான விஷயங்களை நான் பாதிக்கப்படுறேன்னு கேட்டீங்கன்னா இது முன்ஜென்ம கர்ம வினைகளால தான் நம்ம பாதிக்கப்படுறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் குறை சொல்லாதீங்க. முடிந்தளவு நல்ல எண்ணத்தோடு நாலு பேர் உதவி பண்ணக்கூடிய நிலையில் வாழுங்க. நாளை வேறொரு ஆன்மீக தகவல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.